வணக்கம். ஒரு வார காலமாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராடி வர்றாங்க. ரிப்பன் மாளிகை வாசல்ல ஒரு கூடாரம் போட்டு ராப்பகலா அங்கேயே தங்கியிருந்து போராடுறாங்க. எப்படி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி டெல்லியில விவசாயிகள் வந்து ராப்பகலா போராடினாங்களோ அதே போல அந்த எண்ணிக்கையில இல்லைன்னா கூட அதே போல போராட்டத்தை வந்து இங்க வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து முன்னெடுத்து வர்றாங்க. அன்னைக்கு வந்து மத்திய ஆண்ட மத்திய ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு எப்படி பாராமுகத்தோடு விவசாயிகளை வஞ்சித்ததோ அதே போல இன்றைக்கு இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசும் அந்த தூய்மை பணியாளர்களை தொடர்ச்சியா வஞ்சித்து வருது. நேற்று இரவு அந்த தூய்மை பணியாளர்களோட பிரதிநிதிகளை வந்து சந்திப்பதற்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் போது அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா போன்றவங்க இருக்காங்க. பேச்சுவார்த்தையை பகல்ல வைக்காம ஏன் ராத்திரியில வைக்கிறாங்க, அது நடுராத்திரில வைக்கிறாங்க அப்படின்னா, பகல்ல வச்சோம்னா அது பேசுபொருளாகும், செய்தியா மாறும். அப்ப பேசுபொருள் ஆகக்கூடாது, செய்தி ஆகக்கூடாதுங்கிறதுனால இரவு நள்ளிரவுல வந்து அந்த தூய்மை பணியாளர்களோட பிரதிநிதிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை அப்படின்னு பேசுறாங்க. அப்படி பேசுறப்ப வந்து சேகர்பாபு வந்து ரொம்ப கடுமையா நடந்துக்கிறாரு. நீங்க பாட்டுக்கு அங்க உட்கார்ந்துக்கிட்டு முதலமைச்சருக்கும் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் சாபம் விடுறீங்க, நாங்க ரொம்ப ஜனநாயகபூர்வமா நடந்துக்கிறோம், வேற ஆட்சியா இருந்தா தூக்கியிருப்பாங்க, நாங்க நினைச்சா தூக்கிட முடியும் உங்களை, ஆனா தூக்காம இருக்கோம் அப்படின்னா நீங்க இணக்கமா போங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கூட்டமா உட்காந்துக்கிட்டு நீங்க முதலமைச்சர் குடும்பத்தை திட்டுறீங்க, சாபம் விட்டுறீங்க அப்படின்னு. ஒரு ஆளும் கட்சி மீது வந்து மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுவதும் அவங்க வந்து அரசை விமர்சிப்பதும் இயல்பு. இடிப்பாரா இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பா இல்லான் கெடுங்கிறது வள்ளுவனோட குரல்மொழி. குறைபாட சொல்ல சொல்லாத ஒரு ஆட்சி வந்து வீழ்ந்துங்கிறான். அப்ப இந்த மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க, திமுகவை ஆட்சி அதிகாரத்துல ஏற்றி வச்சிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அரசோட செயல்பாடு மீது அதிருப்தி வருது, விமர்சனம் வருது. அதை சொன்னா அவங்க உட்காந்து திட்டுறீங்க, சாப விடுறீங்க, நாங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா பேசுறார். கடைசியில அந்த பேச்சுவார்த்தையும் போது சேகர்பாபு, மேயர் பிரியா, இந்த பக்கம் தூய்மை பணியாளரோட பிரதிநிதிகள் இவங்கள்ட்ட உடன்பாடு ஏற்படாம அவங்க வெளில வந்துடுறாங்க. வெளில வந்த பிறகு சேகர்பாபுவும் வெளில வர்றாரு. வெளில வந்தோடனே பத்திரிகையாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து ஒருத்தர் கேள்வி எழுப்புறாரு, நீங்க கடந்த காலத்துல வந்து இந்த தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தர பணி ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வியை முடிக்கிறதுக்குள்ளே எங்க நாங்க கொடுத்தோம் காமிங்க, எடுத்து காமிங்க அப்படின்னு ரெண்டு முறை மூணு முறை ரொம்ப கடுமையான உடல் மொழியோடு தோரணையோடு சேகர்பாபு பேசுறார். அந்த பக்கம் இன்னொரு யாருன்னா இவ நீளம் நீளம் ஊடகத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளரும் கேள்வி எழுப்புறாரு. கேள்வி எழுப்பின உடனே அவற்றை எடுத்த உடனே சீர்றாரு, நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. ரெண்டு தான் சொல்றேன், நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல அப்படின்ட்டு. நீளம்ங்கிறது ஒரு ஒரு பத்திரிகை நடத்துறாங்க, அவங்க ஊடகமா இயங்குறாங்க. ஆனா நீளம் கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல மாட்டேன், நீங்க பத்திரிகையாளரே இல்லை அப்படிங்கிற துணியில சேகர்பாபு பேசுறார்.
இது வந்து முழுக்க முழுக்க அதிகார திமிர், பதவி தரக்கூடிய மமதை, ஒரு ஆணவ போக்கு. ஏன்னா நீங்க வந்து பாஜகவோட எதேச்ச அதிகார போக்கு, பாஜகவோட கொடுங்கோல் முகத்தை நீங்க பேசுறீங்க. ஆனா ஒரு வார காலமா உழைக்கும் மக்கள் வந்து சாலையில கடந்து போராட வேண்டிய நிலைக்கு ஏன் தள்ளுறீங்க? அவங்களோட கோரிக்கையை நிவர்த்தி பண்ண வேண்டியதானே? நீங்க திமுகவோட தேர்தல் வாக்குறுதி அதெல்லாம் பாக்குறப்ப அந்த தேர்தல் அறிக்கையில இருநூத்தி எண்பத்தொன்னுல தொடங்கி இருநூத்தி எண்பத்தாறு வரைக்கும் மொத்தமா பாக்குறப்ப ஒரு அஞ்சாறு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு அஞ்சு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப தூய்மை பணியாளர் ப பணியில இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களோட அவங்க உயிரிழக்க நேரிட்டா அவங்க வாரிசுகளுக்கு வந்து கல்வி தகுதி அடிப்படையில அரசு வேலை வழங்குவோம். ஒரு தூய்மை பணியாளர் வந்து பணியில் இருக்கிறப்ப இறந்து போனா அவரோட குடும்பத்தாருக்கு வந்து தகுதி அடிப்படையில அரசு வேலை வழங்குவோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, இவங்களுக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து பல ஆண்டுகளா அந்த வேலை செய்யறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமது பணியை வந்து நிரந்தரமாக்கிடுவாங்க, அரசு வேலையாக்கிடுவாங்க, ஒப்பந்ததாரரா இருக்கும், நிரந்தர பணிக்கு போயிருவோங்கிற நம்பிக்கையில அவங்க தொடர்ச்சியா பணிபுரிறாங்க. ஆனா இன்றைக்கு வரை நிரந்தர பணியாக்க வந்து அரசு மறுத்து வருது. அதை தாண்டி தனியார்ட்ட ஒப்படைக்கிறாங்க. போன தடவை வாங்கின சம்பளத்தை விட ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் குறைக்கப்படுது. நான் போன காணொலியில பேசின மாதிரி இன்னைக்கு சென்னைக்குள்ள முப்பதாயிரம் ரூபாய் காசு இருந்தா ஒரு தனிநபரா, ஒரு பேச்சுலர் லைஃப்ம்பாங்கல்ல, அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு இளைஞனாக கூட ஒரு இளைஞனால கூட வந்து காலம் தள்ள முடியாது, ஓட்ட முடியாங்கிற அந்த அளவுக்கு சென்னைக்குள்ள வந்து வாழ்றது ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் காசு இருந்து ஒரே ஒரு ஆளா வந்து ஒரு அறை எடுத்தாங்கன்னா கூட கஷ்டம். ஆனா ஒரு குடும்பமே ஒரு குடும்பமே இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வாழறதா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இப்பைக்கு அவங்களுக்கான ஊதியம். அதே அவங்க தனியாருக்கு மாத்தப்பட்டா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அவங்களுக்கான ஊதியம். சென்னைக்குள்ள பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்லாம் எதுக்கு பத்தும்? அவங்க வந்து வீட்டு வாடகை எப்படி கொடுப்பாங்க? அவங்க கேஸ் சிலிண்டர் என்ன பண்ணுவாங்க? அவங்க கேபிள் பில்லு, மாதாந்திர மளிகை செலவு, பிள்ளைகளின் படிப்பு செலவு, அப்புறம் வீட்டுக்கான உணவு செலவு, அப்புறம் போக்குவரத்து செலவு, இதெல்லாம் எப்படி சமாளிப்பாங்க? வெறும் பதினாறாயிரத்தை வச்சுக்கிட்டு எப்படி முடியும்? அப்ப அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி, விளிம்பு நிலை மக்களுக்கான ஆட்சி என்று எப்போதும் பேசக்கூடிய திமுக அரசு, ஐயா ஸ்டாலின், இது சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்றவரு, ஒரு சமூகத்துல வந்து அதுவும் துப்புரவு பணி செய்றாங்க. இந்த இந்த சமூகத்தை வந்து அவங்க தான் தூய்மையாக்குறாங்க. எல்லாரும் குப்பையை கொட்டுறப்ப அந்த குப்பையை வந்து துப்புரவு பணி செய்யறது இந்த தூய்மை பணியாளர்கள் தான். சென்னை மாநகரத்தோட தந்தையே இந்த தூய்மையை, தாயே தாய் தந்தை இல்ல தாயே வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் தான் அப்படின்னு போன மாசம் பேசியிருக்காரு உதயநிதி.
ஆனா இந்த மாசம் வந்து அவங்க ஒரு வார காலமா போராடுறப்ப அவங்கள கண்டுகொள்ளல. கூலி தொழிலாளர்கள் அவங்க அடித்தட்டு உழைக்கும் மக்கள், அவங்க போராடி வர்றாங்க ஒரு வார காலமா, அவங்கள போய் பார்க்கல உதயநிதி. அதே சமயத்துல அவங்க போராடுறாங்களே ரிப்பன் மாளிகை, அதுக்கு பின்புறம் வந்து சென்னை நேரு உள் விளையாட்டரங்கம் இருக்கு. அங்கதான் கூலி படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வு நடக்குது. கூலி படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வு, அந்த நிகழ்வை போய் கலந்துக்கிறாரு. கூலி தொழிலாளர்களை பார்க்க மாட்டாராம், கூலி படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வுக்கு போவாராம். யாரு? உதயநிதி. அவர் தான் போன மாசம் சொல்லியிருந்தாரு, சென்னை மாநகரத்தோட தாயே தூய்மை பணியாளர்கள் தான் அப்படின்ட்டு. அதே போல ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து தூய்மை பணியாளர்களோட சாப்பிட்றேன், பாத்தீங்களா, நான் சமத்துவத்தை பேணுறேன், நானும் அவங்களும் வந்து சரிசமமா உட்கார்ந்துருக்கோம், இது சமத்துவம் இல்லையா அப்படின்னு ஒரு போலியா ஒரு விளம்பரம் பண்ணாங்க. தூய்மையை பணியாளர் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்றது, அவங்க கிட்ட உட்காந்துட்டு தேநீர் குடிக்கிறது, இது போன்ற விளம்பரம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க நிர்கதியா நிக்கிறாங்க. கொரோனா காலத்துல எல்லா வீட்டுக்குள்ள அடங்கி கிடந்தப்ப, முடங்கி கிடந்தப்ப, அப்ப அவங்க தான் வீதியில போய் குப்பை அள்ளினாங்க. பேரிடர் காலத்துல வெள்ளமோ புயலோ மழையோ, அந்த பேரிடர் காலத்துல இந்த சென்னையை, இந்த மாநகரத்தை தூய்மைப்படுத்துறது வந்து தூய்மை பணியாளர்கள். அவங்களுக்கான உரிய ஊதியத்தை தருவதில் என்ன பிரச்சனை? ஏன் தனியார்ட்ட மாத்தணும்? தனியார்ட்ட மாத்தி விட்டா எந்த காலத்திலையும் அவங்க பணி வந்து நிரந்தர பணியாக அமையாது. தனியார் வந்தான்னா அவன் முழுக்க முழுக்க எல்லா உரிமையும் பறிச்சு விட்டுருவான். அவன் உழைப்பு சுரண்டல் தான் செய்வான். ஏன்னா தனியாருக்கு வந்து எப்போதுமே லாபம் அதான் முதன்மையான தேவையா இருக்கும். ஆனா அரசு தான் சேவை நோக்கத்தோடு செயல்படணும். இப்ப அரசு எல்லாத்தையும் தனியார்ட்ட மாத்தினா பாஜகவுக்கும் திமுக என்ன வேறுபாடு? பாஜக எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறான், இங்க அரசு அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தனியாருக்கு தாரவாக்குறான். இது வந்து அம்பானி அதானிக்கான ஆட்சியா நாட்டு மக்களுக்கான ஆட்சியா அப்படின்னு திமுக கேட்டுவிட்டு, அதே போல திமுக வந்து ஒரு மாநகராட்சியில தூய்மை பணியை கூட தனியார்கிட்ட தாரவாக்கும்னா இது அபத்தமா இல்லையா? நீ எப்படி இந்த கொடுமையை சகிச்சுக்க முடியும்? இதுல என்ன கூத்துன்னா, சேகர் பாபு இவ்வளவு பொங்குறாரு. நீங்க எப்படி முதலமைச்சர் குடும்பத்தை திட்டலாம், முதலமைச்சருக்கு சாபம் விடலாம் அப்படி இப்படின்னு கேட்கிறாரு. சேகர் பாபுக்கு உண்மையிலேயே அங்க என்ன வேலை? என்ன வேலை? நியாயமா இதுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டியவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர். உள்ளாட்சித்துறை அமைச்சர் யாரு? நேரு, கே என் நேரு. அவர் பேசணும். இல்ல சென்னை மாநகரத்தோட மேயர் பிரியா பேசணும். இவங்க ரெண்டு பேருமே இல்லாம, சம்பந்தமே இல்லாம அறநிலையத்துறை அமைச்சருக்கு அங்க என்ன வேலை? அறநிலையத்துறை அமைச்சர் ஏன் பேசணும்? சேகர் பாபுக்கு அங்க என்ன வேலை? அப்ப சேகர் பாபுக்கு அங்க வேலை இல்லை. ஆனா அவர் வந்து உட்கார்ந்துட்டு அவர் அங்க பஞ்சாயத்து பண்றாரு, நாட்டாக பண்றாரு.
இதான் கால கொடுமை. இந்த போன காணொலியில சொன்ன மாதிரி அந்த ரிப்பன் மாடிய வாசல்ல போராடுறாங்கல்ல, அங்கிருந்து ஒன்னு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவுல ராஜா அண்ணாமலை மன்றம் இருக்கு. அந்த ராஜா அண்ணாமலை மன்றத்துல இன்னைக்கு தேதி வந்து ஒன்பதாம் தேதி, பதினொன்றாம் தேதியோ பன்னெண்டாம் தேதியோ தேதி நினைவுல இல்லை. அன்னைக்கு சோசலிச கியூபாவை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல இடதுசாரிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு நிகழ்வை எடுக்கிறாங்க. அந்த நிகழ்வுல சிறப்பு அழைப்பாளர் யாருன்னா ஐயா ஸ்டாலின். சோசலிச கியூபாவை மீட்போம் அப்படின்னு அதுக்காக குரல் எழுப்புகிற ஐயா ஸ்டாலின் அருகாமையில ரிப்பன் மாளிகை வாசல்ல தூய்மை பணியாளர்கள் தனியார் மயத்துக்கு எதிராக பணி வாய்ப்புக்காக, பணி நிரந்தரம் செய்வதற்காக, உரிய ஊதியத்துக்காக அவங்க போராடுறாங்க. அதை கண்டுகொள்ள வழி இல்லை. திராவிட மாடல், திராவிட மாடல், சமூக நீதி, சமூக நீதி எப்படிலாம் என்னென்ன பேசி கடைசியில அதிமுக என்ன பண்ணுச்சோ, பாஜக என்ன செய்து கொண்டிருக்கோ அதைத்தான் திமுக செய்யுது. இந்த ஆட்டம் போடுறாங்க. ஜனநாயகத்துல என்னன்னா, நாம ஒரு பொருள் வாங்குறோம். அந்த பொருள் வந்து வாங்குறப்ப அவன் சொல்றான் மூணு மாசம் கேரண்டி, ஆறு மாசம் கேரண்டிங்கிறான். மூணு மாசமாவது நல்லா வேலை செய்யும், இயங்குங்கிறான். ஒருவேளை அந்த பொருள் வந்து தரமா இல்லை அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம். நுகர்வோர் நீதிமன்றம் போகலாம், அதாவது கன்சூ கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகலாம், நுகர்வோர் நீதிமன்றம். அங்க போய் இந்த பொருள் தரமா இல்லை, என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி வழக்கு தொடுத்து அந்த பொருளுக்கான அந்த இழப்பீட்டை மட்டும் இல்லாது கூடுதலாக தொகையும் பெற முடியும், இழப்பீடு அப்படின்னு பெற முடியும். இப்போ ஒரு பொருளை ஏமாத்தினா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட அவங்க வந்து நமக்கான நன்கொடை இது இழப்பீடா கொடுக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு ஆட்சி வந்து சரியா இல்லை, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதி நிறைவேற்றன்னு சொல்லிட்டு நாம எந்த நீதிமன்றம் போக முடியாது. நுகர்வோர் நீதிமன்றம் போக முடியாது, உச்ச நீதிமன்றம் போக முடியாது, உயர் நீதிமன்றம் போக முடியாது, கீழமை நீதிமன்றம் போக முடியாது. ஏன்னா தேர்தலை வாக்குறுதி கொடுக்கலாம், அதை நிறைவேற்றணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. சட்டம் அதை ஒருபோதும் கேள்வி கேட்காது. தேர்தலை வாக்குறுதி கொடுத்து வாக்களை பெற்ற, ஆனா வாக்குறுதி நிறைவேற்றாம மக்களை ஏமாத்துறியே, உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு சட்டத்துல ஒரு வரி கூட இல்லை. அதனால தேர்தல் சமயத்துல பாலாறும் தேனாறும் கரை கொண்டு ஓடும், நாங்க வந்து நாட்டை செல்வ செழிப்புல வைப்போம், புத்தக சிரிப்பியாக நாங்க மாறி உங்க வாழ்க்கையை வளப்படுத்துவோம்னு வாக்குறுதி கொடுக்கலாம். ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு நிறைவேற்றணும் எந்த கட்டாயமும் இல்லை. அதனால எப்போதும் போல திமுக ஏமாத்துது, அதிமுக ஏமாத்துது, நாமளும் மாறி மாறி ஏமாந்து கொண்டிருக்கோம். அதிமுக ஏமாத்துறதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவன் சமூக நீதினு பேச மாட்டான், திராவிட மாடல்னு பேச மாட்டான், சமத்துவம் ஜனநாயகம் இதெல்லாம் பேசவே மாட்டான். ஆனா எல்லா கோட்பாட்டு வேடங்களையும் போடக்கூடிய திமுக அதை செய்யுதுன்னா திமுகவை மட்டும் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுகவுக்கு ஒத்து ஊதி இந்த திமுகவை புனிதப்படுத்தி திமுக அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா, ஸ்டாலின் மோர் டேஞ்சரஸ் கருணாநிதி அப்படின்னு புகழ் பாடினான்ல, அவன் எல்லாரையும் குற்றவாளி கொண்டு ஏத்தி கேள்வி எழுப்பணும். இது இத்தோட முடியப்படுறதில்லை. இன்னைக்கு எவ்வளவு வேணாலும் ஆட்டம் போட்டும், சேகர்பாபு என்ன ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு திமிரோடு பேசட்டும், இன்னும் எட்டு மாசம் முடிச்சு எட்டு மாசம் முடிஞ்சு இவங்க எல்லாருக்கும் இந்த ஆணவத்துக்கும் இந்த அகம்பாவத்துக்கும் இந்த மமதைக்கும் மக்கள் உறுதியாக எட்டு மாதம் கழித்து சட்டமன்ற தேர்தலில் முடிவு கட்டுவாங்க. இத்தோடு நாளைய தினம் இந்த தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைக்காக உரிமைக்காக அண்ணன் சீமான் களத்துக்கு வர்றாங்க. களத்துக்கு வர்றதால இந்த கோரிக்கையை அரசு நிவர்த்தி பண்ற வரைக்கும் பூர்த்தி பண்ற வரைக்கும் களத்தை விட்டு நாம் தமிழர் கட்சி அகலாது. இந்த கோரிக்கை நிறைவேறுகிற வரை அரசையும் அண்ணன் சீமான் விடமாட்டார்.